செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே. அது வந்து தோழர் சக்தி வேலாயத்திற்கும் சகோதரி ஜனனிக்கும் பொருந்தக்கூடியது. செம்புல பெயல் நீர் போல எழுத்துடைய நெஞ்சங்கள் தாம் கலந்தனவே, இதுதான் நமக்கு பொருந்தக்கூடியது. நல்ல அருமையான தருணம். இந்த செம்புல பெயல் நீர் அப்படிங்கிற வார்த்தையை கேட்ட உடனே இந்த மழை காலங்களில் நான் இங்கேருந்து ரயில் பயணமாக தென்காசிக்கு போகும்போது அம்பாசமுத்திரத்தை தாண்டி ஆச்சுன்னா செம்மண் தான். போகிற வழிகளில் சாரல், அந்த ஜூன் ஜூலையில் அந்த சாரல் விழும்போது சிறு ஓடைகளாக செம்மண் கலந்த அந்த நீர் வந்து ஆங்காங்கே ஓடும். அப்போ நான் நினைப்பேன், இந்த குறுந்தொகை பாடல் சொன்னது போல வாழ்க்கை எனும் பயணத்தில் ஆங்காங்கே இந்த சிறு ஓடைகளில் செம்புல பெயல் நீர் ஓடி இருக்கும் நமக்கும் என. இது அவரும் அவர் மனைவிக்காக எழுதியது. ஆனால் நான் சொல்றது ஆட்டோகிராஃப் படத்தில் சேரன் அவர்கள் சொல்லிய காதல். இந்த காதல் பலவற்றை கடந்து வந்திருக்கிறோம். எனக்கு தோழர்கிட்ட ஒரு சிறு வேண்டுகோள். அவர் காதல் கவிதைகளை அழகாக வடிக்கிறார், வடித்திருக்கிறார். இன்னும் காதல் அவரிடம் உள்ளவரை காதல் கவிதைகள் வந்து கொண்டே இருக்கும் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனாலும் அவரது இயங்கு தளம் செங்கொடி இயக்கமாக இருப்பதால் வரும் காலங்களில் சமூக அக்கறை மேலிட்ட கவிதைகளை நான் அவரிடமிருந்து எதிர்பார்க்கிறேன், நாம் எதிர்பார்க்கிறோம் என்ற வேண்டுகோளை வைத்துவிட்டு அவருடைய வாழ்விலும் நம் அனைவர் வாழ்விலும் காதல் எப்போதும் அவர் அந்த எழுதிய அந்த கோப்பை நிரம்பி காதல் வழியிட்டும் வாழ்வில் என்ற வாழ்த்துக்களை அவருக்கும் அனைவருக்கும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
காந்திமதி வேலனுக்கு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. அருமையாக செங்கொடி தான், செம்மண்ணில் கலந்த தண்ணீர் செம் செம்மை கலர் தான் இருக்குது. அது செங்கொடி கலந்த சமூகவியல் சார்ந்து தான் அந்த தலைப்பை வச்சிருக்கிறார். அவருக்கு நன்றி கொண்டு நம்ம.